والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் உங்கள் முன்னால் பேச வந்துள்ள தலைப்பு தொழுகை இல்லையேல் தடாகம் இல்லை. அன்பார்ந்தவர்களே, மக்கள் எல்லாம் விசாரணைக்காக ஒன்று திரட்டப்படும் அந்நாளில் தடூரத்தை பற்றி நாம் கொடூரத்தை பற்றி நாம் அறிந்து வைத்துள்ளோம். கடும் தாகத்தால் மக்கள் துடிக்கக்கூடிய அந்நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாகம் தீர்ப்பதற்கு, சமுதாயத்திற்கு மட்டும் தாகம் தீர்ப்பதற்கு தனி ஏற்பாடை அல்லாஹ் செய்வான் என்று கூறினார்கள். இது பற்றிய குர்ஆனிலும் ஹதீஸிலும் கூறப்பட்டுள்ளது. இன்னா அத்தைனா கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். முஹம்மதே, கௌசரை உமக்கு நாம் வழங்கினோம். கௌசர் என்றால் என்ன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள், அது அல்லாஹ் எனக்கு வழங்கிய நதியாகும் என விடையளித்தார்கள். கௌசரை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்ணிக்கும் போது, எனது தடாகம் ஒரு மாத பயணம் தொலைவு அகலமாகும். அதன் தண்ணீர் பாலை விட வெண்மையாகவும் அதன் சுவை தேனை விட இனிமையாகவும் இருக்கும் என்று கூறினார்கள். அதன் நறுமணம் கஸ்தூரியை விட சிறந்ததாக இருக்கும் என்று கூறினார்கள். இப்படிப்பட்ட சிறப்புமிக்க அந்த தடாகத்தில் பல கோடி மக்கள் திரண்டுள்ள அந்த மன்றத்தில் நெருக்கடியின்றி மக்கள் தண்ணீர் அருந்துவதற்காக ஏராளமான பாத்திரங்கள் அங்கு வைக்கப்பட்டிருக்கும். அதில் அருந்தியவர்களுக்கு தாகம் ஏற்படாது. நீர் நீர் அருந்தியவர்களுக்கு இருக்க வேண்டிய பண்பு தொழுகைதான். எனது உயிர் எவனது கைவசம் உள்ளதோ அவன் மேல் ஆணையாக ஒரு மனிதன் தனது தடாகத்தை விட்டும் அவனது அவனுக்கு சொந்தமில்லாத ஒட்டகங்களை விரட்டுவானே, அதுபோல மற்ற மனிதர்களை நான் தடாகத்தை விட்டு விரட்ட மாட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதரே, எங்களை நீங்கள் அறிந்து கொள்வீர்களா என்று நபி தோழர்கள் கேட்டனர். அதற்கு ஆம், ஒது செய்தாதான் நான் ஒது செய்தாதான் காரணமாக கைகள், கால்கள், முகங்கள் என முகங்கள் என முகங்கள் என வெண்மையானவர்களாக என்னிடம் வருவீர்கள் என்று கூறினார்கள். அப்ப என்று கூறினார்கள் என்று கூறி எனது உரையை.
والذين إذا ذكروا.